ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு பைப்பிங் வச்சு ஒரு சிம்பிள் நெக் ஷேப் டிசைன் மட்டும் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் பைப்பிங் வைக்கிற அந்த சிங்கிள் ப்ரெஷர் ஃபுட், ரெண்டாவது அந்த பைப்பிங் கிளாத் நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது, பைப்பிங் த்ரெட், இது மூணு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பைப்பிங் அந்த கிளாத் கட் பண்ணும்போது நல்லா க்ராஸில் பயாஸில் நல்லா ஃப்ளெக்சிபிளாக நல்லா வர மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கணும். ஏன்னா கொஞ்சம் கிராஸ் கம்மியாக இருந்தால் கூட நமக்கு அந்த நெக் ஷேப் அடிக்கும்போது கண்டிப்பாக சுருக்கம் வரும். அதனால் கண்டிப்பாக நல்லா க்ராஸாக விட்டுங்க. விட்டுட்டு சிங்கிள் ப்ரெஷர் ஃபுட் அப்படி தான், அதை வந்து நல்லா சிங்கிள் ப்ரெஷர் ஃபுட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்புறம் பைப்பிங் நூல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக் ஷேப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் சாய்ஸ் தான். நீங்கள் நெக் ஷேப் எப்படி வேணால் வரைஞ்சிக்கலாம். பட் அதில் நம்ம வந்து எப்படி பைப்பிங் வைக்கிறோம், எந்த மாதிரி நம்ம டெக்னிக்கலாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கேர்ஃபுல்லாக நீங்கள் வாட்ச் பண்ணிக்கணும். மெஷர்மெண்ட் வந்து நம்ம 2.5 வைப்போம், 2.25 வைப்போம், 2.75 வைப்போம். அது ஒவ்வொருத்தரும் பொறுத்து மாறும். மேலே நெக் அகலம், லென்த்தும் அதே மாதிரி தான். ஒரு சில பேர் 8.5 கேட்பீங்க, ஒரு சில பேர் 9.5 10.5, அது டிஃபர் ஆகும். பட் நம்ம எப்படி அந்த டிசைனிங்க்கு எப்படி மார்க் பண்ணுறோம், எந்த மாதிரி டிசைன் நம்ம க்ரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் உங்கள் அளவுக்கு வந்து நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மெஷர்மெண்ட்லாம் ஃபுல்லாக நம்ம டிசைன் எல்லாமே ஒரு கிளாஸ்க்காக மட்டும்தான் நம்ம மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணுறோம். பைப்பிங் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த டிசைன் ரெடி பண்ணக்கு முன்னாடி பைப்பிங் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து அந்த நம்ம ட்ராயிங் பண்ணி பார்த்தீங்களா, ட்ராயிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ராயிங்கும் கிட்டத்தட்ட ஒரு 3/4 இன்ச் மட்டும் தான் இருக்கும். 3/4 இன்ச், 3/4 இன்ச், ஒரு 1.5 இன்ச் தான் வரும். நமக்கு ஒரு இன்ச்சு கேப் இருக்கும். அந்த 1 இன்ச்சு கேப்பில் ஒரு 1/4 இன்ச்சு போயிடுச்சுன்னா மீதி ஒரு 3/4 இன்ச் இருக்கும். இதுதான் நமக்கு வந்து அந்த ஷோல்டருடைய அகலத்தில் நமக்கு தேவைப்படுறது. ஏன்னா ரொம்ப கேப்லாம் ரொம்ப ஒட்டி வரும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அழகாக
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு சாப்பாடு செஞ்சு போயிடும்.
நம்ம அப்படியே அந்த ட்ராயிங் எப்படி நம்ம ட்ரேஸ் எடுத்துருக்கோமோ நம்ம அவ்வளோ அழகாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது சென்டர் மட்டும் நான் அப்படியே உங்களுக்கு அந்த சென்டரை வந்து கேன்வாஸ் விட்டுட்டு நான் உங்களுக்கு அப்படியே கட் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அகலமாகிடும், அது மெஷர்மெண்ட் மாறிடும் அப்படிங்கிறனால சென்டரில் மட்டும் அதை விட்டுறேன். அவுட்டில் பார்த்தீங்கன்னா அது விடலை. அவுட்டில் நீங்கள் பண்ணும்போது அந்த மெஷர்மெண்ட் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ட்ராயிங் பண்ணும்போது ஒரு சில தப்பெல்லாம் பண்ணால் கூட நீங்கள் இதில் கட் பண்ணும்போது சரி பண்ணிக்கலாம். ஏன்னா ட்ராயிங் பண்ணும்போது கொஞ்சம் ஷேக் ஆகும், ஒரு மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு கட் பண்ணும்போது சிசரில் நீங்கள் கட் பண்ணும்போது நல்லா ஷேப் அழகாக எடுத்துக்கலாம். ரெண்டுமே இந்த லைனிங் கிளாத்தில் நான் அந்த மாதிரி அயன் பண்ணிட்டேன். லைனிங் கிளாத்தில் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரிஜினல் கிளாத்தில் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம்.
கேட்கலப்பா.
அதை எப்படி நான் அட்டாச் பண்ணுறேன்னு பார்த்துக்குங்க.
நிறுத்து. டாடி சோறு கேட்கல. ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு சாப்பாடு செஞ்சு போடும்.
அவ்வளோதானே, போதுமா?
அப்பா என்ன டாடி சோறு கேட்கல.
சவுண்டு கடைசியாக தான் கேட்குண்டா, எப்போ கேட்காது?
உள்ளே வெளியே ரெண்டுமே நம்ம தையல் போட்டுக்கலாம். இது வந்து பைப்பிங் வைக்கிறதுக்காக கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம பைப்பிங் வைக்கும்போது கன்ஃபியூஸ்ட் ஆகும், மேலே திருப்பி அடிக்கும்போது கன்ஃபியூஸ்ட் ஆகும். அதனால் நம்ம இது மாதிரி ஃபஸ்ட்டே தையல் போட்டோம்னா ரெண்டு விதம், ரெண்டு யூஸ் ஆகுது. ஒன்று அட்டாச் பண்ணிடுறோம், ரெண்டாவது வந்து பைப்பிங் வைக்கும்போது நமக்கு ஒரு அளவாக இருக்கும். ஓகே, அடுத்து இதே மாதிரி தான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, அதையும் இதே மாதிரி தையல் போட்டுறோம். தையல் போட்டு நம்ம பைப்பிங் வச்சிட்றோம். நம்ம அந்த தையல் போகிறதே பார்த்திங்கன்னா ரெண்டு காரணத்துக்காக சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. இந்த கிளாத் ஒரிஜினல் கிளாத்தை லைனிங் கிளாத்தையும் நம்ம அட்டாச் பண்ணுறதுக்காகவும், ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த பைப்பிங் வைக்கும்போது நமக்கு தெரியும் நல்லா அந்த தையல் இருக்கனால அந்த பைப்பிங் அந்த தையல் மேலே அழகாக நம்ம வந்து அழகாக நம்ம பைப்பிங் வச்சுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் டிசைன் தான் நமக்கு பார்த்திங்கன்னா. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு சிம்பிள் டிசைன் இது. ஏன்னா இந்த மாதிரி டிசைன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக எந்த ஒரு ரொம்ப கசகசன்னு இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக கேட்குறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி டிசைன்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி டிசைன்லாம் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. அதனால் இதில் நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பனி இப்போ ரொம்ப பனியாக இருக்கனால வாய்ஸ் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அழகாக ஷேப்பில் அழகாக நம்ம பைப்பிங் எடுத்துக்கலாம். பைப்பிங் எடுத்துகிட்டு நீங்கள் அவுட்டில் கூட ஏதாவது சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணலாம். பட் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான். ஏன்னா வந்து இது வந்து ஒரு சும்மா சிம்பிளாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக ஒரு 300 ரூபாலேருந்து ஒரு 400 ரூபாய்க்குள்ளே, 400 ரூபா டச் பண்ண வேண்டாம், ஒரு 400 ரூபாய்க்குள்ளே நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பைப்பிங் கேன்வாஸ் கொஞ்சம் லைனிங் மட்டும் தான் தேவைப்படும். அதுக்கு ஒரிஜினல் கிளாத் நமக்கு ப்ளவுஸில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். லைனிங் கிளாத்து அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பைப்பிங்க்கு மட்டும் தான் நமக்கு கொஞ்சம் காஸ்ட் ஆகும். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஒரு நீட்டான டிசைன், ஈஸியாக உங்களுக்கு அழகாக புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் வந்து முக்கியமாக ஒரு 3 விஷயம் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அந்த லைனிங் கிளாத் கிராஸ் வெட்டுறது, பைப்பிங் கிளாத் வந்து கரெக்டாக கிராஸ்னால நீட்டாக வந்துடணும், அது ஒன்று. சிங்கிள் ப்ரெஷர் ஃபுட் வந்து கரெக்டான ஒரு சிங்கிள் ப்ரெஷர் ஃபுட்டை செலக்ட் பண்ணுறது. இதெல்லாம் நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது. ரெண்டாவது வந்து ஒரு சில பேர்லாம் பைப்பிங் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப இழுத்த மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணுவீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ரொம்ப இழுக்காமல் ரொம்ப லூஸ் விடாமல் கரெக்டாக பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இது வந்து சென்டர் பேட்ச் அவுட்டில் வந்து நம்ம அடிச்சு திருப்பிக்கலாம். அது நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது சொல்கிறேன். இது வந்து சென்டர் பேட்ச் பார்த்திங்கன்னா அதாவது லைனிங் வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இது சென்டரில் வர பேட்ச், இதுக்கு மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி லைனிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ணுவோம். மற்ற ரெண்டுக்குமே நம்ம மற்ற அவுட்டில் உள்ளே வர்றது அவுட்டில் வரக்கு வந்து நம்ம அடிச்சு எப்பவும் போல் திருப்பிக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண தெரியும். அது வந்து ஈஸியாக நம்ம அடிச்சு திருப்புவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் இதுக்கு வந்து நம்ம வந்து லைனிங் உள்ளே கொடுத்து அடித்து திருப்பி மேலே தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். அது பாருங்கள், அப்படியே புரியும் உங்களுக்கு. நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்க, அதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, அதான் புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் இந்த மாதிரி ரெகுலராக ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி டிசைன் ப்ளவுஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக ரெகுலராக ப்ளவுஸ் டிசைன் வரக்கு அது கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் லைக் பண்ணும்போது கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அழகாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அவுட்டில் வந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் கிளாத்து நீங்கள் விட்டுட்டு அந்த பீஸை வந்து கவர் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து ஓவர்லாக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓவர்லாக் நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓவர்லாக் பண்ணிக்கலாம். இல்லை ஓவர்லாக் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்னா நீங்கள் இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிசுறு வராத மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கணும் கரெக்டாக. லைனிங் கிளாத் அந்த ஒரிஜினல் கிளாத் ரெண்டையுமே நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். அட்டாச் பண்ணிட்டு கரெக்டாக சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அடித்து திருப்புறது தான், வேறு ஒன்றும் இல்லை. அதில் சிம்பிள் தான். நம்ம உள் பக்கத்துலேருந்து வெளியே நம்ம அடித்து திருப்பிடுறோம். நம்ம அந்த பேட்சுக்கு பார்த்திங்கன்னா சேம் கலர் அந்த துணி தான் கொடுத்துருக்கோம். நமக்கு வந்து இதில் வந்து ஹைலைட்டாக நமக்கு என்ன தெரியும்னா பைப்பிங் மட்டும் தெரியும். அதான் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக கேட்குறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு நெக் டிசைன் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏஜாக இருக்கிறவங்க இல்லை ஒரு சில பேர் கொஞ்சம் வயசு கம்மியாக இருந்தால் கூட அவங்க வந்து நீட்டாக கேட்பாங்க. சிம்பிளாக பைப்பிங் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நம்ம நெக் ஷேப்புக்கு மட்டும் பைப்பிங் தரக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பேட்சில் அவுட்டில் பேட்சில் சேம் கலரில் பைப்பிங் கொடுக்கும்போது அது பெருசாக ஒன்றும் தெரியாது, பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் அட்ராக்டிவாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அவுட்டில் வரதை வந்து நீங்கள் ரெண்டுமே ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அவுட்டரும் உள்ளேயும் வந்து நீட்டாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த உள்ளே வந்து பேட்ச் கரெக்டாக சென்டர் மார்க் பண்ணி நீங்கள் அப்படியே அட்டாச் பண்ணுறது தான் வேலை. ரொம்ப ரொம்ப சிம்பிள். பைப்பிங் சம்மந்தமாக இன்னும் நம்ம உங்களுக்கு டீட்டெயில்டாக ஒரு தெளிவாக உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் உள்ளே போய் பாருங்கள். பைப்பிங் சம்மந்தமாக நிறைய வீடியோ இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சும்மா பாதியில் பார்த்துட்டு நீங்கள் அப்படியே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. ஏன்னா டிசைனிங்கில் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமும் தெளிவாக ஒவ்வொரு பாயிண்டில் நம்ம சொல்லுவோம். சும்மா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஃபுல்லாக நீங்கள் அடிச்சுட்டு ஃபைனலாக பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக கண்டிப்பாக புரியாது. நிறைய பேர் அப்படி தான் பார்க்குறீங்க. எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் புதுசாக நீங்கள் கற்றுக்கிறீங்கன்னா நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கும்போது தான் ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். சென்டர் வந்து நீட்டாக நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே அட்டாச் பண்ணிக்கலாம். நான் எப்பவுமே சென்டரில் தான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்பேன். ஆரம்பத்துலேருந்து ஸ்டிச் பண்ண மாட்டேன். சென்டரில் தான் ஆரம்பிக்கும்போது சென்டர் மாறாதுன்னு நான் அப்படி தான் பழகிருக்கேன் ஆரம்பத்துலேருந்து. பட் உங்களுக்கு எப்படி சௌகரியமாக நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். பட் புதுசாக பழகிறவங்க இந்த மாதிரி நீங்கள் சென்டரில் தான் ஆரம்பிச்சிக்கலாம். உங்களுக்கு சென்டர் மாறாது, நெக் ஷேப் வந்து திரும்பாது. இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ஆரம்பிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவ்வளோதான். வந்து அடுத்த பக்கமும் இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுது. இந்த மாதிரி ஈஸியாக ஒரு சிம்பிளாக நீங்கள் புதுசாக கற்றுக்கிட்டு இருக்கிறவங்க கூட கற்றுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிசைன் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து இதே மாதிரி ஈஸியாக புரிகிற மாதிரி உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் வந்துட்டுருக்கும். அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். Thank you.